அனைத்து உலக ஜீவன்களையும் காத்து ரட்சிக்கும் கருணை கொண்டவர் திருவரங்கம் ரங்கநாதர் பெருமாள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மிக அமைதியான சூழ்நிலையில் அமைந்திருக்கிறது தேவதானம். இது வட திருவரங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கு மூன்று நிலைகளுடனும் ஐந்து கலசங்களுடனும் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது ராஜகோபுரம். இந்த கோயில் காலை ஏழு மணி முதல் மதியம் பதினோரு மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஏழு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். கோவிலுக்கு வெளியில மிக பழமையான அரச மரம் இருப்பதையும் நம்ம காணலாம். ஆலயத்திற்குள் சென்றால் ராஜகோபுரத்தை அடுத்து கொடிமரமும் பலிபீடமும் இருப்பதை காணலாம். அதை அடுத்துள்ள சன்னதியில் கருடாழ்வார் கூப்பிய கரங்களுடன் பெருமானை தரிசித்தபடி காட்சி தருகிறார். பிராகாரத்தில் முதலில் நாம் தாயாரின் சன்னதியை காணலாம். இதையடுத்து பெருமாளின் விமானம் ஏழு கலசங்களுடன் கிழக்கு நோக்கி அமைந்திருப்பதை காணலாம். இதையடுத்து கருவறைக்கு வெளியே துவார பாலகர்களான ஜெயன், விஜயன் ஆகியோர் நம்மை வரவேற்கின்றனர். பெருமானின் கருவறை மண்டபத்தில் வலது பக்கமாக நாம் பன்னெண்டு ஆழ்வார்களையும் அங்கே காண முடிகிறது. இதையடுத்து கருவறையில் ஐந்து தலைகள் கொண்ட ஆதிசேஷனின் மீது மரக்காலை தலைக்கு வைத்து வடக்கே திருமுகம் வைத்து தெற்கே திருவடி வைத்த கோலத்தில் சயன கோலம் கொண்டு நாபிக்கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மாவுடன் காட்சி அளிக்கின்றார் விஷ்ணு. இறைவனின் பாதத்திற்கு அருகில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் இருவரும் அமர்ந்து களைப்பில் இருக்கும் பெருமானுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றனர். பெருமாளின் திருவடியை சேவித்த நிலையில் தும்புரு மகரிஷியும் பக்த ஆஞ்சநேயரும் காட்சி தருகின்றனர். பதினெட்டு புள்ளி ஐந்து அடி நீளமும் ஐந்து அடி உயரத்துடனும் காணப்படும் இறைவனின் உருவம் சாலக்கிராம கல்லால் செய்யப்பட்டது. இந்த கோவிலின் நந்தவனத்துல புன்னை மரம், அத்தி மரம், மருதாணி போன்றவையை பார்க்கலாம். சாளுக்கிய மன்னன் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த போது திருச்சியில் காவிரி கரையோரம் உள்ள ஸ்ரீரங்கநாதனின் அழகைக் கண்டு அதிசயித்து போனான். பல இடங்களில் போரிட்டு கொண்டு வந்த அந்த மன்னனுக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரின் உருவம் மட்டும் கண்ணிலிருந்து மறையவில்லை. அவரது அழகை வேறு எங்கேயாவது வைத்து வழிபட வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் எழுந்தது. அப்படி ஏரிக்கரையின் பக்கமாக வந்து கொண்டிருந்த மன்னன் அந்த இடம் முழுவதும் நெல் விளையும் பூமியாக ஸ்ரீரங்கத்தைப் போலவே பசுமையுடன் காட்சியளித்தது. அதனால் இதை வட ஸ்ரீரங்கம் என்று மனதில் எண்ணிக்கொண்டு இந்த இடத்தில் கோவில் எழுப்ப முடிவு செய்தான். இந்த இடமானது தேவர்களால் தானமாக வழங்கப்பட்ட இடம் என்று கூறப்படுகின்றது. இதனால் இந்த ஊர் தேவதானம் என்று அழைக்கப்படுகின்றது. கருவறையில் ரங்கநாயகி தாயார் பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் நான்கு திருக்கரங்களுடன் மேலிரு கரங்களில் தாமரை ஏந்தி கீழிரு கரங்களில் அபயவரத ஹஸ்த முத்திரைகளுடன் காட்சியளிக்கின்றார். பின்னர் சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், ஆஞ்சநேயர் என பல சந்நிதிகள் உள்ளன. இந்த கோயிலின் ஸ்தல வரலாறானது சாளுக்கிய மன்னன் இந்த வயல்வெளிகள் சூழ்ந்த இடத்தை பார்த்து அதிசயித்து நின்ற பொழுது அங்கு ஒரு விவசாயி அறுவடை செய்யப்பட்டு கதிரடிக்கப்பட்ட களத்தில் போடப்பட்டிருந்த நெல் மணிகளை மரக்கால் கொண்டு அளந்து கொண்டிருந்தார். திடீரென்று அந்த விவசாயி மறைந்தார். இதனை கண்ட மன்னன் விவசாயியை தேடினான். அவரோ களைப்பின் காரணமாக மரைக்காலை தலையில் வைத்தபடி ஓரிடத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அங்கு சென்ற மன்னனுக்கு சயன கோலத்தில் பெருமாள் காட்சி கொடுத்து மறைந்தார். இதனால் ஆனந்தமடைந்த மன்னன் அங்கேயே இறைவனுக்கு ஒரு ஆலயம் அமைக்க முடிவு செய்தார். பின்னர் தன்னுடைய படைகளுடன் வட இந்தியாவிற்கு புறப்பட்டு கங்கை நதிக்கு வடக்கே சென்ற பொழுது நேபாள நாட்டின் இமயமலை அடிவாரத்தில் பெரிய அளவிலான ஒரு கல்லை பார்த்தார். அந்த கல்லை கொண்டு தான் நினைத்த இறைவனின் திருவுருவத்தை செய்ய எண்ணினார். அதற்காக அந்த கல்லை ஏற்றிக்கொண்டு தென்னிந்தியா புறப்பட்டார். ஆனால் கல்லானது வழியில் கங்கை நதியில் விழுந்தது. நீரில் விழுந்த கல் முழுகாமல் மிதக்கத் தொடங்கியது. இதை கண்டு ஆச்சரியமடைந்த மன்னன் அது பற்றி அறிஞர்களிடம் விசாரித்த பொழுது அது சாலக்கிராம கல் என்பது தெரிய வந்தது. மேலும் அந்த கல்லில் இறைவன் சிலையை வடித்து வழிபட்டால் அந்த பகுதி முழுவதும் சுபிக்ஷம் அடையும் என்று கூறினார்கள். இதையடுத்து அந்த கல்லை கொண்டு வந்து தனக்கு இறைவன் காட்சி கொடுத்த இடத்தில் ஆலயத்தை எழுப்பியதுடன் இறைவனின் சிலையையும் வடித்து வழிபட்டான் என்கின்றது ஸ்தல வரலாறு. இந்த ஆலயத்தை சுற்றிலும் நான்கு புறத்திலும் மதில் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் சுற்று பிராகாரத்தில் புற்று கோவிலும் காணலாம். அதற்கடுத்து ஆண்டாள் சன்னதியும் மற்றும் ஹனுமார் சன்னதியும் காணலாம். இந்த ஸ்ரீரங்கநாத பெருமாளை அமாவாசை நாளன்றும் வெள்ளிக்கிழமையிலும் தொடர்ந்து ஏழு மற்றும் பதினோரு வாரங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பண கஷ்டம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று நம்பப்படுகின்றது. சுமார் ஆயிரம் ஆண்டு பழமையான கோயிலாக கருதப்படுகின்றது. இந்த கோவில் சென்னை மீஞ்சூரிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், அனுப்பம்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், தச்சூர் கூட்ரோடிலிருந்து பொன்னேரி வழியாக தேவதானம் பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த கோயிலில் வீற்றிருக்கும் பெருமாளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் தைலக்காப்பு சாத்தப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி, தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்கள் போன்றவை இந்த கோவிலில் முக்கிய விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஸ்ரீரங்கநாதர் சுதை பிம்பம் என்பதனால் அபிஷேகம் என்பது இந்த பெருமானுக்கு கிடையாது.
இதற்கடுத்து இதே திருவள்ளூர் மாவட்டம் ஆலாடு ஊராட்சிக்கு உட்பட்ட வெள்ளக்குளம் பொழுது விடிந்தான் மேடு கிராமத்தில் அமைந்துள்ள சாளுக்கிய மன்னர்கள் காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ விஜயராகவ வைகுண்ட பெருமாள் ஆலயத்தை காணலாம். இந்த கோவிலானது காலை ஏழு மணி முதல் மதியம் பதினோரு மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோயிலில் காணப்படும் பெருமாளானவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தம்பதி சமேதராக காட்சி அளிக்கின்றார். நுழைவாயில நம்ம இரண்டு கருடாழ்வார்கள் நம்மளை வரவேற்கிறத பார்க்கலாம். அதற்கடுத்து நம்ம கோயில் உள்ள சென்றால் நம்மளுக்கு கொடிமரம் காட்சி அளிக்கின்றது. கொடிமரத்திற்கு அடியில் பலிப்பீடமும் கருடாழ்வார் சன்னதியும் நம்ம பார்க்கலாம். இறைவனை நோக்கி அமர்ந்தபடி கருடாழ்வார் இங்கு இருக்கின்றார். இங்கு வீற்றிருக்கும் பெருமாளானவர் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள கிராமத்தில் தோண்டி எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அடியிலிருந்து மீட்டு எடுத்து இங்குள்ள பெருமாளானவர் பார்த்திங்கன்னா புதைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டு மீட்டு அதற்கப்புறமா அதற்கு அபிஷேக ஆராதனை செய்து இந்த மாதிரி ஒரு கோவிலாக இப்பொழுது எழுப்பியிருக்காங்க. ரொம்ப பழமை வாய்ந்த பெருமாள் இவர். ஸ்ரீதேவி பூதேவியுடன் அழகாக காட்சி அளிக்கின்றார். இங்கு பத்து நாள் பிரம்மோற்சவமும் மற்றும் திருக்கல்யாணமும் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படுகின்றது. இந்த கோவிலில் உள்ள பெருமாளை நம்ம வழிபடும் போது சகல செல்வங்களும் சேரும் மற்றும் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. இந்த கோயிலுக்கு அடுத்து மிக அருகாமையிலே பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில். சமீபமாக இது பூமியிலிருந்து தோண்டப்பட்ட சிவலிங்கத்தை இங்கு கண்டெடுத்து அந்த சிவபெருமானுக்கு ஒரு ஆலயம் கட்டி கொண்டிருக்கின்றாங்க. சிவலிங்கம், நந்தி இதை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கோயிலுக்கு நம்மளால் முடிந்த கைங்கரியங்களை செய்து உதவலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய சிறப்பான கோயில்களை பற்றின தகவல்களும் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம்.